நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவனடியார்களுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்காக நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவர் SUNDARAR பெருமான். SUNDARAR அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் தொகையடியார்கள் ஒன்பது பேரையும் போற்றி திருவார் திரு திருவாரூர் திருத்தலத்தில் எழுதிய திருப்பதிகம் இது. இதற்கு திருத்தொண்டத் தொகை அப்படிங்கிற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த பதிகத்தில் இருக்கிற பதினோரு பாடல்களையும் பாடிட சிவனடியார்களுடைய அருள் பெற்றிடலாம். சிவனடியாருக்கு செய்யும் சிறப்பு சிவனுக்கே செய்யும் சிறப்பாகும். சிவனடியார் திருவடிகளை பற்றினால் சிவப்புண்ணியம் உண்டாகும். சிவன் நமக்கு தந்த குருவாகிய சிவனடியார் தாழ் பணிந்தால் பிறப்பு நீங்கி சிறப்பு அடையலாம். அத்தகு சிறப்பு மிக்கது இந்த அடியார் வழிபாட்டு திருப்பதிகம். பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். தில்லைவாழந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலக்கண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சுல் குன்றையார் விரல் மிண்டற்கடியேன், அல்லிமென் முளையந்தார் அமர்நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதி நாதன் தன்னடியார்க்கும் அடியேன், கலைமலைந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன், கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன், மலைமலைந்த தோல்வள்ளல் மானகஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல் மங்கை ஆணையர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையை திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்த்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையை திருநீ திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தால் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டிப் பெருமானுக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
திருநின்ற செம்மையைச் செம்மையாக் கொண்ட திருநாவுக் கரையன்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பிக் குலச்சிறைத்தன் அடியார்க்கு அடியேன். பெருமிழலைக் குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒருநம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலிபுனல்சூழ் சாத்தமங்கை நீலநக்கர்க் கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக் காளே. வம்பறா வரிவண்டு மணம்நாற மலரும் மதுமலர்நல் கொன்றையான் அடியல்லால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏர்கொன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பிரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக் காளே. வார்கொண்ட வனமுலையாள் உமைப்பங்கன் கழலே மறவாது கல்லெறித்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங் குடிமேய சிறுத்தொண்டர்க் கடியேன். கார்கொண்ட கொடைக்கழலீற்று அடியார்க்கும் அறிவார்க்கும் அடியேன். கடல்காழிக் கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல்குற்றன் களந்தைக்கொன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக் காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில்கருவூர்த் துஞ்சிய புகழ்ச்சோழர்க் கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க் கடியேன். விரிதிரைசூழ் கடல்நாகை அதிபத்தர்க் கடியேன். கைத்தடித்த விரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழல் சுத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காவடர் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக் காளே. கறைக்கண்டன் கழலடியே காப்புக் கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறைகொண்ட சிந்தையால் நெய்வேலி வென்ற நின்றசீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறைகொண்ட செம்பவளம் இருள் அகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறைகொண்ட வேல்நம்பி முனையடுவார்க் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக் காணே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார்நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைத்தன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதள மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக் காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன்.
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிசார்ந்த அடியார்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் விரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கு அடியேன். என்னவனாம் அரனடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானிக் காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் தொகை அப்படிங்கிற சிறப்பு பெற்ற இந்த பதிகத்தை நம்ம ஓதி சுந்தரப்பெருமான் நமக்கு அருளி இருக்கிற மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் ஒன்பது தொகையடியார்களையும் தினமும் வணங்கி போற்றி அவர்கள் மூலமாக ஈசனுடைய அருள் அவர்கள் மூலமும் ஈசன் அருள் நேராகவும் நமக்கு கிடைத்து அருள் பெற வேண்டிக் கொள்கிறேன். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.